கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு குழந்தையாக காணிக்கையாக ஆலயத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளை இன்று நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். அதுவும் குறிப்பாக ஞாயிறு என்ற இந்த கிழமையிலே ஆண்டவருடைய இந்த விழா மிகச் சிறப்பாக பொருத்தமாக அமைந்திருப்பது நமக்கு நலமானதாக இருக்கிறது. அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையின் அடிப்படையிலே இந்த விழாவினுடைய உட்பொருளையும் இந்த விழா நமக்கு சொல்லுகின்ற கருத்துக்களையும் நாம் சற்று கூர்ந்து கவனிக்க அன்புடன் உங்களை அழைக்கின்றேன். இந்த சடங்கு என்பது யூதர்களுக்கு மிக முக்கியமான ஒரு சடங்கு. காரணம், இது பழைய ஏற்பாட்டின் அடிப்படையிலே இருந்து வருகின்ற இந்த சடங்கு. இதன் அடிப்படையிலே ஒவ்வொரு ஆண் தலைப்பேரும் கடவுளுக்கு சொந்தமானது என்ற வகையிலே இறைவனுக்கு அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அந்த தூய்மை சடங்குக்கு பிறகு இது மிகப்பெரிய ஒரு சடங்காகவே கொண்டாடினார்கள். இதனுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். இந்த அடிமைகளை மீட்பதற்காக ஆண்டவர் எவ்வளவு பெரிய முயற்சிகளை எல்லாம் செய்கின்றார். பல்வேறு இடங்களிலே அவர்களுக்கு இந்த நம்பிக்கை செய்தியை கொடுக்கின்றார். பார்வோன் மன்னனிடம் மோசேவை அனுப்புகின்றார். மோசே அவரிடம் சென்று மக்களை விடுவிக்க வேண்டுகிறார். ஆனால் பார்வோன் மன்னன் இணங்க மறுக்கிறான். இந்த மக்களை விடுவிக்க அவனுக்கு மனமில்லாமல் இருக்கின்றான். எனவே பல்வேறு அறிகுறிகளை, அடையாளங்களை ஆண்டவர் அந்த அரசனுக்கு காட்டுகின்றார். கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆபத்தான அதிர்ச்சியான ஒரு அடையாளம்தான் எகிப்தியர்களுடைய தலைச்சன் பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவர் கொன்று குவிக்கின்றார். அந்த எகிப்தினுடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஏன் குவிக்கின்றார், ஏன் கொல்கின்றார் என்று சொன்னால், பார்வோன் மன்னன் இந்த இஸ்ராயல் மக்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்ய மறுக்கிறான் என்பதன் காரணமாகத்தான். இவ்வாறு எகிப்திலிருந்து இவர்களை விடுவித்த பிறகுதான் அவர்களுக்கு, அந்த மன்னனுக்கு அந்த அடையாளங்கள் வழியாக நடக்கின்ற துன்பங்கள் முடிவடைகிறது. அந்த வகையிலே இந்த கடைசி அடையாளம் என்பது எகிப்தியர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைச்சன் ஆண் பிள்ளையை ஆண்டவர் அழிக்கின்றார். அங்கே வானதூதர் அவருடைய வீடுகளை கடந்து செல்கின்றார். அவ்வாறு ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்றவர்களையும் அழிக்கின்றார். ஆனால் இஸ்ராயல் மக்களுடைய நிலை வாயிலிலே இருக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய இரத்தத்தை கண்டு ஆண்டவர் அவர்களை கடந்து செல்வதுதான் பாஸ்கா என்று அழைக்கப்படுகிறது. அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, இந்த எகிப்தியருடைய தலைச்சன் பிள்ளைகளை ஆண்டவர் அழித்தார் என்றாலும் இஸ்ராயேல் மக்களுடைய தலைச்சன் பிள்ளைகள் எல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணமானவர்களாக, கடவுளுக்கு ஏற்றவர்களாக கொடுக்க வேண்டும் என்று மோசே கட்டளையிட்ட அந்த பாரம்பரிய பழக்கத்தின்படியே தொடர்ந்து இந்த தலைச்சன் ஆண் பிள்ளை இறைவனுக்கு அர்ப்பணிக்கின்ற ஒரு சடங்கை அவர்கள் தொடர்ந்து நிறைவேற்றினார்கள். அந்த வகையிலே தான் ஆண்டவர் இயேசுவுக்கும் இதை செய்கிறார்கள். இயேசுவும் இதற்கு வித்தியாசம் அல்ல, இயேசுவும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. எனவே அவரும் தலைச்சன் பிள்ளை, ஒரே பிள்ளை என்பதனால், ஆண் மகன் என்பதனால் ஆண்டவர் இயேசு குழந்தையாக தனது பெற்றோர்களால் இப்பொழுது இறைவனுக்கு காணிக்கையாக்கப்படுகின்றார் என்ற அந்த ஒரு நிகழ்வைத்தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம். இரண்டாவதாக இந்த நிகழ்வு, இந்த கொண்டாட்டம் நமக்கு தருகின்ற செய்தி என்ன? அன்புக்குரியவர்களே, கடவுள் நாம் அனைவரையும் படைத்தார். இந்த படைப்பு அனைத்தையும் அவருக்கென்று இருக்கின்றன. எனவே படைப்பை இறைவனுக்கு மீண்டுமாக காணிக்கையாக அர்ப்பணித்து ஜெபிக்கின்ற ஒரு நல்ல ஒரு பக்தி பழக்கம் என்பது நம்மிடம் மட்டும் இல்லையா? நிச்சயமாக உண்டு. எனவே தான் இன்றைக்கு கூட காணிக்கை என்ற அந்த ஒரு சடங்கை நம்முடைய திருப்பலியிலே வைத்திருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, பழைய ஏற்பாட்டிலே காணிக்கை என்பது காயின் ஆபேலுடைய வரலாற்றிலே பார்க்கின்றோம். இந்த ஆபேல் முதல் தரமான காணிக்கையை கொடுத்தான். ஆனால் காயின் தன்னுடைய விவசாய நிலத்திலிருந்து அழுகிப்போன காய்கறிகளை எல்லாம் ஆண்டவருக்கு கடமையாக கொடுத்தான். அவன் சபிக்கப்பட்டான். இந்த காணிக்கை என்பது இறைவனுக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணம் சுத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காணிக்கை இறைவனுக்கு ஏற்றதாக இருக்கும். ஆண்டவர் கொடுக்கின்ற எல்லாம் நமக்கு கொடையாக கொடுக்கின்றார். அந்த கொடையிலிருந்து நாம் அவருக்கு காணிக்கைகளை அளிக்கின்றோம். மிக முக்கியமாக திருப்பலியிலே நாம் கொடுக்கின்ற காணிக்கைகள் எல்லாம் கடவுள் நமக்கு கொடுத்த கொடைகள் தான். அந்த கொடைகளையே நாம் இறைவனுக்கு காணிக்கையாக அளிக்கின்றோம். ஆனால் இறைவன் கேட்கின்ற, இறைவன் விரும்புகின்ற ஒரு காணிக்கை இருக்கிறது. அது என்ன அந்த காணிக்கை என்று சொன்னால் அது நாம் தான். கடவுள் நம்மைத்தான் காணிக்கையாக கேட்கின்றார், நம்மையே அர்ப்பணிக்க கேட்டுக்கொள்கின்றார். ஈசாக்கு என்ற ஒரே மகனை ஆபிரகாமுக்கு கடவுள் கொடுத்தார். அந்த ஈசாக்கை இறைவன் கேட்டபொழுது ஆபிரகாம் தயங்கவில்லை, துணிந்தார், நம்பிக்கையோடு இருந்தார். இறைவனுக்கு கீழ்ப்படிந்து அந்த ஈசாக்கை இறைவனுக்கு அர்ப்பணிக்க காணிக்கையாக்க அவர் முன் சென்றார். ஆனால் அதைவிட பல மடங்காக அவர் மீண்டுமாக பெற்றுக்கொண்டார். அதே போன்றுதான் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இறைவன் நம்மிடம் என்ன கேட்கின்றார் என்று சொன்னால், அவர்களை போன்று இந்த மாட புறா குஞ்சுகளை காணிக்கையாக அவர்கள் ஆண்டவருக்கு கொடுக்கவில்லை. மாறாக இயேசு குழந்தையையே, தங்களுடைய குடும்பத்தையே காணிக்கையாக ஒப்படைத்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்றைக்கு நாம் இறைவனுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை என்ன என்று சொன்னால், நம்மை கொடுக்க வேண்டும், நம்மை முழுமையாக அர்ப்பணிக்க வேண்டும், நம்முடைய குடும்பத்தை அர்ப்பணிக்க வேண்டும். அதுதான் இறைவன் விரும்புகின்ற காணிக்கை. எனவே தான் அன்புக்குரியவர்களே, இன்றைய இரண்டாம் வாசகத்திலே மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதிய கடிதத்திலிருந்து வாசிக்க கேட்டோம். என்னையே நான் காணிக்கை ஆக்குகின்றேன், சாவை அழித்து புதுவாழ்வு தந்த அந்த இறைவனுக்கு என்னையே முழுமையாக நான் அளிக்கின்றேன் என்று சொல்லி கடவுளுக்கு தன்னையே அர்ப்பணிப்பதுதான் முறையான பலி, முறையான காணிக்கை என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, காணிக்கை என்பது ஏதோ ஏதோ நம்மிடம் இருப்பதை கொடுப்பது அல்ல, நம்மையே கொடுப்பதுதான், நம்மை முழுமையாக அளிப்பதுதான் காணிக்கை. அந்த காணிக்கையைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடம் கேட்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த விழா ஒரு அர்த்தமுள்ள விழாவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மையே இறை திருப்பாதம் வைப்போம், நம்முடைய குடும்பங்களை காணிக்கையாக்குவோம். இறைவனுடைய பாதுகாப்பிலே நாம் வளர இந்த அர்ப்பணிப்பு காணிக்கை என்பது நமக்கு நிலையான பலன் அளிக்க இறை அருளை வேண்டி இந்த திருப்பலியிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமென்.